பெரும்பாலும் கள்ளப்போதகர்களுடைய மிக முக்கியமான நோக்கம் சுய ஆதாய தேடல். ஜனங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வளமையை தேடிக்கொள்வது. பண நிலையிலும் அந்தஸ்து நிலையிலும் பொருளாதார நிலைமையிலும் தங்களை வலிமையாக்கிக் கொள்வதற்கு பெரும்பாலான கள்ளப்போதகர்கள் ஜனங்களுடைய அறியாமையைத்தான் பயன்படுத்துகிறார்கள். கள்ளப்போதகர்கள் தவறான போதனைகள் மூலமாகவும் தவறான உபதேசங்கள் மூலமாகவும் ஜனங்களை வஞ்சிக்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள் என்பது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும், இன்னொரு பக்கத்தில் இருக்கின்ற இன்னொரு உண்மையை நாம் கவனிக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாக தங்களை அறிவித்துக் கொள்ளுகின்ற அநேகர் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை அறியாமல் இருக்கின்றார்கள். வேதாகமத்தை வாசிக்கின்றார்கள், வேதாகமம் சம்பந்தப்பட்ட உரைகளை கேட்கின்றார்கள், வேதாகமம் தொடர்பான போதனைகளையும் கேட்கிறார்கள். ஆனால் வேதாகமம் கூறுகின்ற சத்தியத்தினுடைய அடிப்படையை அறியாமல் இருக்கின்றார்கள். இதனுடைய விளைவாகவே இவர்களுடைய அறியாமையை, the lack of knowledge, இவற்றை கள்ள போதகர்கள், பொய் போதகர்கள், போலியான ஊழியர்கள் தங்களுடைய சுய ஆதாயங்களுக்காக எளிதாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். முதலாவதாக ஒன்றை பார்ப்போம். இன்றைக்கு கள்ள போதகர்கள், போலி போதகர்கள், பொய்யான ஊழியக்காரர்கள் தங்களை எப்படி பணக்காரர்களாக்கிக் கொள்கிறார்கள், செல்வந்தர்களாக்கிக் கொள்கிறார்கள், வளமையுடையவர்களாக மாற்றிக்கொள்கிறார்கள் பார்க்கும் பொழுது, அது அடிப்படை கிறிஸ்தவத்தை அறியாமல் இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி தான். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் ஆசீர்வாதம் என்பதை குறித்த வேத அடிப்படையிலான ஒரு உண்மை அறியாமல் இருக்கின்றார்கள். கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்றால் மிகுதியாக பணம் அள்ளி கொடுப்பார், ஆஸ்திகளை சேர்க்க உதவி செய்வார், செல்வங்களிலே சிறந்திருக்கலாம், அந்தஸ்திலே உயர்ந்திருக்கலாம். இந்த விதமாக உலக ரீதியாக உயர்ந்த நிலைமை அடைவதுதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இவ்விதமான ஒரு மன சிந்தையை வைத்துக் கொண்டிருக்கிறபடினாலே கள்ள போதகர்கள் இவர்களுடைய அறியாமையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்களுடைய மனதில் இருப்பதும் என்ன? ஆசீர்வாதம் என்றால் பணம், ஆசீர்வாதம் என்றால் செல்வம், ஆசீர்வாதம் என்று சொன்னால் அந்தஸ்து, ஆசீர்வாதம் என்று சொன்னால் நாம் விரும்புகிறபடி இந்த உலகத்திலே சுக சௌரியமாக வாழ்வதுதான். எனவே கள்ளப்போதகர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களும் இந்த ஆசீர்வாதங்கள் தொடர்பாக இந்த விளக்கத்தை தான் கொடுக்கிறார்கள். கடவுள் உங்களை மிகுந்த செல்வந்தர்களாக்க விரும்புகிறார், மிகுந்த ஐஸ்வர்யவர்களாக்க விரும்புகிறார், மிகுந்த பணக்காரர்களாக்க விரும்புகிறார், கடவுள் உங்களுக்கு மிகுதியான செல்வங்களை அள்ளி அள்ளி கொட்ட விரும்புகிறார் சொல்லி அவ்விதமாகவே போதிக்கிறார்கள். இவ்விதமான போதனை இந்த ஜனங்களுடைய இருதயத்திற்கு ஏற்றதாக இருக்கின்றது. அவர்கள் விரும்புகிற விதமாகவே அவர்களும் போதிக்கின்றபடியினாலே அவர்களுக்கு சுய ஆதாயம் தேடுவது எளிதாக மாறிவிடுகிறது. 2 தீமோத்தேயு 4ஆம் அத்தியாயத்தினுடைய 3வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் செவித்தின உள்ளவர்களாகி ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொள்வார்கள். விசுவாசத்தை விட்டு விலகி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போல் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறதை பார்க்க முடிகிறது. ஆக இந்த கள்ள போதகர்கள் என்ன செய்கிறார்கள்? இவருடைய ஆசீர்வாதம் தொடர்பான தவறான புரிந்து கொள்வதை பயன்படுத்தி இதற்கேற்ற விதமாகவே பேசி ஆபிரகாமையும் ஈசாக்கையும் தாவீதையும் சாலோமனையும் சுட்டிக்காட்டி இந்த விதமாகத்தான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்று கூறி புதிய ஏற்பாடு கூறுகின்ற உண்மையான வேத அடிப்படையை விட்டு அவர்களை விலக்கி கொண்டு செல்கிறார்கள். ஆனால் இதனிடையிலே இவர்களுக்கு சுய ஆதாயம் வந்து விடுகிறது. இந்த ஜனங்கள் இவர்களுக்கு காணிக்கை என்ற பெயரிலே அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள். அவர்களும் ஐஸ்வர்யவான்கள் ஆகிவிடுகிறார்கள். இவ்விதமாகத்தான் கள்ள போதகர்கள் விசுவாசிகளுடைய கிறிஸ்தவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு உயர்நிலைகளை அடைகிறார்கள். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது, ஏராளமான கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய வல்லமை தொடர்பான அடிப்படை கிறிஸ்தவ உண்மை தெரியாது. அப்போஸ்தலர்கள் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 8வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பரிசுத்தாவி உங்கள் மேல் வரும், அப்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள், அப்பொழுது எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள். பலனடைவது எதற்காக? வல்லமை பெறுவது எதற்காக? பரிசுத்தாவி பெறுவது எதற்காக? ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வதற்கு. இதுதான் வேதாகமம் கூறு. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பரிசுத்தாவின் வல்லமை தொடர்பாக என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஒரு வல்லமையை தங்களுடைய உடலிலே உணர்வது, இல்லைன்னா தங்களுடைய மனநிலையிலே உணர்வது, இந்த விதமாக ஒரு வல்லமையை உணர்கின்ற ஒரு அனுபவத்தை தான் அவர்கள் பரிசுத்தாவின் அனுபவமாக, அபிஷேகத்தின் அனுபவமாக, அக்கினியின் அனுபவமாக உணர்கிறார்கள். இவர்களுடைய இந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டுதான் இன்றைக்கு பல பொய் போதகர்களும் கள்ள போதகர்களும் போலியான போதகர்களும், அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வார்த்தைகளின்படி சொல்லுவதென்றால் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒளியின் தூதனுடைய வேஷத்தை அணிந்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த ஜனங்களுடைய அறியாமை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த ஜனங்கள் வல்லமையாக வாழ்வது தொடர்பான தரிசனமுடையவர்கள் அல்ல. இவர்கள் ஆன்மீகம் என்றால் தங்களிடத்திலே ஒரு வல்லமை உணர விரும்புகிறார்கள். எனவே தங்களிடத்திலே மிகுதியான வல்லமை இருப்பதாக அவர்கள் காண்பித்துக் கொள்கிறார்கள். உணர்ச்சி வசப்படுத்தி அதனே வல்லமை என்று அறிவிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். பொய்யான ஆவிகள் மூலமாக, வஞ்சிக்கிற ஆவிகள் மூலமாக தவறான வல்லமைகளை, தவறான அபிஷேகத்தை அநேகருக்குள் கொண்டு செல்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். இவ்விதமாகத்தான் இந்த ஜனங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி இந்த கள்ள போதகர்கள், இந்த கள்ள உபதேசகர்கள், இந்த போலி போதகர்கள், வஞ்சிக்கிறவர்கள் தங்களை பணக்காரர்களாக்கிக் கொள்கிறார்கள், தங்களை செல்வந்தர்களாக்கிக் கொள்கிறார்கள். தாங்கள் விரும்பின சுக சௌரிய வாழ்க்கையை அவர்கள் எளிதாக அடைந்து விடுகிறார்கள். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது, ஜனங்கள் வேத அடிப்படையை பார்க்கும் பொழுது, அதில் முக்கியமாக புதிய ஏற்பாட்டு அடிப்படை பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை தொடர்பாக ஆண்டவர் என்ன பேசுகிறார், நாம் வாழ்வது தொடர்பாக, வாழ்க்கை முறை தொடர்பாக என்ன பேசுகிறார், அதைத்தான் அவர்கள் கேட்க விரும்ப வேண்டும். தேவனுடைய வார்த்தை என்பது இப்பொழுது நாம் எப்படி வாழ வேண்டும், இப்பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார், எவ்விதமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள அவர் எதிர்பார்க்கிறார், எவ்விதமாக நம்முடைய வழியில் இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார், இதைத்தான் ஜனங்கள் விரும்ப வேண்டும். 1 கொரிந்தியர் 14ஆம் அத்தியாயத்தினுடைய 3வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? தீர்க்க தரிசனம் ஒருவன் சொல்லுகிறவனாக இருந்தால் அதனால் என்ன நடைபெற வேண்டும்? பக்தி விருத்தி ஏற்பட வேண்டும், புத்தி கிடைக்க வேண்டும், ஆறுதல் கிடைக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலைமை என்னவென்று சொன்னால், ஏராளமான கிறிஸ்தவர்கள் வேதாகமத்தினுடைய அடிப்படை சத்தியத்தை அறியாதிருக்கிறபடினாலே அவர்கள் எப்பொழுதுமே ஒரு ஊழியக்காரனை வல்லமையானவராக எப்பொழுது பார்க்கிறார்கள் என்று சொன்னால், அவன் நாளைய தினம் என்ன நடக்கப் போகிறது என்பதை சொல்ல வேண்டும். இல்லையினால் கடந்த காலத்திலே ஒருவருடைய வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்தது என்பதை இவர் சொல்ல வேண்டும். அப்பொழுது இவருக்கு இது எப்படி தெரிய வந்தது என்று இவர் ஆச்சரியப்பட வேண்டும். அதாவது தங்களுடைய தனிப்பட்ட வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வுகளை ஒரு ஊழியக்காரன் சொல்லுவான் என்றால், எந்த ஊரிலே வசிக்கிறாய், எந்த வீட்டிலே வாழ்கிறாய், எந்த விதமான காரியங்களை சந்தித்தாய், உன் வாழ்வில் என்னென்ன சம்பவித்தது, இது போன்ற காரியங்களை அவன் சொல்லுவான் என்றால் அவனைத்தான் இந்த கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் சொன்னால் வல்லமையான ஊழியக்காரன் நினைக்கிறார்கள். ஆனால் வல்லமையான ஊழியக்காரனால் யார் தெரியுமா? இன்று உங்கள் வாழ்வு தொடர்பாக, நீங்கள் வாழ வேண்டியது தொடர்பாக, நீங்கள் நடக்க வேண்டியது தொடர்பாக, நீங்கள் தேவனுக்கேற்றபடி செயல்படுவது தொடர்பாக ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கேட்டுச் சொல்கிறவன் தான் உண்மையான வல்லமையான ஊழியக்காரன். ஆனால் ஜனங்களோ எதிர்காலத்தில் நடக்கப் போகிறவர்களை சொல்லுகிறவனைத்தான் வல்லமையான ஊழியக்காரர்களாக எண்ணுகிறார்கள். அதனுடைய விளைவாக கள்ளப்போதகர்கள் வருகிறார்கள், போலி போதகர்கள் வருகிறார்கள், பொய்யான ஊழியர்கள் வருகிறார்கள். இவர்கள் இந்த ஜனங்களுடைய அறியாமை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், இந்த ஜனங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்கள் நீதி போதனை விரும்புவதில்லை, பரிசுத்த போதனை விரும்புவதில்லை, நடைமுறை வாழ்க்கை தொடர்பாக சொல்லப்படுவதை கேட்க விரும்புவதில்லை. எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தால் இவர்கள் அதற்கு செவிசாய்க்கப் போவதில்லை. இவர்கள் எல்லா மக்களைப் போல, குறி சொல்லுவதை கேட்க விரும்புகிற மக்களைப் போல, இவர்கள் எப்பொழுதுமே ஊழியக்காரனை வல்லமையானவர்களை பார்க்க விரும்பினால் அவன் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். எனவே நாமும் தீர்க்க தரிசனம் சொல்லும் என்று நடக்கப் போகாத காரியங்களை எல்லாம் இவர்கள் கதை கதையாய் சொல்லிவிடுகிறார்கள். கடந்து போன காலங்களிலே நடந்த நிகழ்வுகளை கூட பல ஊழியக்காரர்கள் தங்களிடத்தில் இருக்கிற பொய்யான ஆவிகளின் மூலமாக கண்டறிந்து அதன் மூலமாக சொல்லுகிறார்கள். இதனுடைய விளைவாக என்ன நடைபெறுகிறது சொன்னால், ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஜனங்கள் அடிப்படை கிறிஸ்தவத்தை அறிய வேண்டிய விதம் அறியாத காரணத்தினாலே, எதிர்காலத்தை குறித்து சொல்லுகிறவனே வல்லமையான ஊழியக்காரன் எண்ணுகிறபடினாலே அங்கே கள்ள ஊழியர்களிடத்திலும் கபடமுள்ள வேலையாட்களிலும் சிக்கிக் கொள்கிறார்கள். இதன் மூலமாக என்ன நடைபெறுகிறது சொன்னால், பொய்யான தீர்க்க தரிசனங்களை உரைத்து பொய்யான ஆவிகள் மூலமாக மற்றவருடைய வாழ்க்கையில் நிகழ்கின்ற காரியங்களை சொல்லி இவர்கள் தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்கிறார்கள். இவர்களிடத்திலிருந்து காணிக்கை என்ற பெயரிலே அவர்கள் மிகுதியான பொருளாதார ஆதரவுகளை பெற்றுக்கொண்டு பணக்காரர்களாகி விடுகிறார்கள், செல்வந்தர்களாகி விடுகிறார்கள், ஐஸ்வர்யங்களாகி விடுகிறார்கள். ஜனங்களுடைய அறியாமை அவர்களுக்கு வியாபாரமாக மாறிவிடுகிறது. நான்காவதாக பார்க்கும் பொழுது கிறிஸ்தவ மக்களிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு ஆவிக்குரிய அறிவு என்னவென்று சொன்னால், புதிய ஏற்பாடு என்பது தேவன் நம்மை பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறதை வெளிப்படுத்துவது. புதிய ஏற்பாட்டிலே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருந்தால் நாம் எந்த ஒன்றுக்கும் தகப்பனாகிய தேவனிடம் நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும். அதைத்தான் ரோமர் 8:15 சொல்லுகிறது, 8:17 சொல்லுகிறது, கலாத்தியர் 4ஆம் அத்தியாயத்தினுடைய 1ஆம் வசனத்தை 7ஆம் வசனங்கள் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் வேதாகமத்தை படித்தாலும், வேதாகமம் தொடர்பாக பல விளக்கங்களை கேட்டிருந்தாலும், வேதாகமத்தை படித்திருந்தாலும் அடிப்படையிலே எந்த விதமான ஒன்றை ஒரு சிந்தனை வைத்திருக்கிறார்கள் சொன்னால், ஆசீர்வாதங்கள் ஊழியக்காரர்கள் வழியாகத்தான் வருகிறது. பிரச்சனைகள் வந்தால் அதனுடைய விடுதலைகள் ஊழியக்காரர்கள் வழியாகத்தான் வருகிறது. நமக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனை வந்தால் அதற்கு தீர்வுகள் ஊழியக்காரர்கள் வழியாகத்தான் வருகிறது என்ற சிந்தனை வைத்திருக்கிறார்கள். எனவே அப்பா பிதாவை என்று தேவனை நோக்கி கூப்பிடும்படியான புத்திர சுவிகார ஆவியை பயன்படுத்த வேண்டியவர்கள் ஜெபக்கூட்டங்களை நோக்கி ஓடுகிறார்கள், உபவாச கூட்டங்களை நோக்கி ஓடுகிறார்கள், ஊழியர்களை நோக்கி ஓடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மனதில் வைத்திருக்கிற சிந்தனை ஒன்று, வேதாகமத்தில் இருக்கிறது இன்னொன்று. இந்த ஜனங்களுடைய அறியாமை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் உபவாச கூட்டங்களை நடத்துகிறார்கள், பலவிதங்களில் ஜெப கூட்டங்களை நடத்துகிறார்கள், ஜெப பங்காள திட்டங்களை உருவாக்குகிறார்கள். பல்வேறு விதங்களில் ஜனங்களை தங்களை நோக்கி வரவழைத்து தங்களை வளமாக்கிக் கொள்கிறார்கள், தங்களை செல்வந்தர்களாக்கிக் கொள்கிறார்கள், தங்களை ஐஸ்வர்யவான்களாக்கிக் கொள்கிறார்கள், தாங்கள் நினைத்தவைகளெல்லாம் பெற்றுக் கொள்கிறார்கள். ஜனங்களுடைய அறியாமையை அவர்கள் வியாபார பொருளாக மாற்றி விடுகிறார்கள். ஐந்தாவதாக பார்க்கும் பொழுது இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் உண்மையான ஆராதனை என்னவென்பதை புதிய ஏற்பாட்டினுடைய வேத பகுதிகளை வாசித்து பார்ப்பார்கள் சொன்னால் மிக தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ரோமர் 12ஆம் அத்தியாயத்தினுடைய 1ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு இசைந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் உண்மையான ஆராதனை சொல்லப்படுறது பார்க்க முடிகிறது. யோவான் 15ஆம் அத்தியாயத்தினுடைய 8ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நிலைத்திருந்து நற்கனிகளை கொடுப்பதுதான் தேவனுக்கு கொடுக்கிற மகிமையாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஜனங்களோ ஒரு சபை சூழலிலே, ஒரு ஜெபக்கூட்ட சூழலிலே, ஒரு ஆன்மீக கூடுகை சூழலிலே நடைபெறுகின்ற ஆராதனைகளைத்தான் தேவனை மகிமைப்படுத்துகிறது என்று நம்பி அவைகளையே முற்றிலும் முற்றிலுமாக சார்ந்து அவற்றையே பக்தியினுடைய வெளிப்பாடுகளாக பார்க்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பாட வேண்டும், துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி இவைகளையே நம்புகிற காரணத்தினாலே இந்த கள்ள போதகர்களும் கள்ள உபதேசிகளும் கபடமுள்ள வேலையாட்களும் பொய்ப்போதகர்களும் போலியான போதகர்களும் என்ன செய்து விடுகிறார்கள் சொன்னால், கவர்ச்சிகரமான ஆராதனைகளை நடத்தி ஜனங்களை பரவசப்படுத்தி தேவனை மகிமைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு பொய்யான வழிகளை காட்டி அதன் மூலமாக உண்மையாக தேவன் மகிமைப்படுவதற்கான வாய்ப்புகளை அவர்கள் அழித்து விடுகிறார்கள். மேடை ஆராதனைகள் மூலமாக தங்களை வளப்படுத்திக் கொள்கிறார்கள். கவர்ச்சிகரமாக ஜனங்கள் விரும்புகிற விதமான ஆராதனை முறை உருவாக்கி உண்மையாக தேவனை கனப்படுத்துகின்ற விதமாக வாழ்வதற்கு வழி இல்லாதபடிக்கு அவர்கள் செய்து, ஆனால் இதற்கிடையிலே தங்களுடைய தேவையை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள், தங்களுடைய சுய ஆதாயத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தாங்கள் விரும்பின விதமாக செல்வந்தர்களாக, பணக்காரர்களாக, ஐஸ்வர்யங்களாக மாறிக்கொள்கிறார்கள். ஜனங்களுடைய அறியாமையை இவர்கள் தங்களுடைய சுய ஆதாயத்துக்காக மிக எளிதாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆம் அருமையானவர்களே, அறியாமை இருக்கின்ற இடமெல்லாம் அதனை பயன்படுத்தி தங்களுக்கு சுய ஆதாயம் தேடுகள் இருப்பார்கள். எனவே இந்த காலகட்டங்களிலே அடிப்படை வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை உரிய விதமாக கற்றுக்கொண்டு அதற்கேற்ற விதமாக வாழ வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வேத வார்த்தைகளின் அடிப்படையில் சிந்திப்போம், யோசிப்போம், வேத வசனங்களின் அடிப்படையில் வாழ்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.